ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வருண்ஜோதி டெக்ஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல்ன்ற பகுதியில் ஆனந்தா மெட்டலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ராக் அண்ட் சுடிதார் ஐட்டம்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க கலெக்ஷனுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்குற ஃபஸ்ட் கலெக்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் ஃப்ராக் தாங்க. கீழே நல்ல லாங் ஃப்ராக்கு. இதில் வந்து சில்வர் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக mirror work and embroidering work கொடுத்துருக்குறாங்க. இது பார்க்க ரொம்ப அழகாக இருக்குல்ல. இது வந்து நம்மக்கிட்ட வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பது சைஸ் வரைக்கும் இருக்குங்க. இது வந்து வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லாங் ஃப்ராக்குங்க. இதில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக உங்களுக்கு கலர் வந்து ஒயிட் கலரில் வந்து எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க அண்ட் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே ஃப்ராக் ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. அதே மாதிரி லாஸ்ட்டில் கார்னர்லேயும் நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்லேயே ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இது ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் செட்டுங்க. இதில் வந்து உங்களுக்கு பெல்ட் வந்துடும். ஃபுல்லாக mirror work and embroidering work கொடுத்துருக்குறாங்க. நல்ல லாங் டாப் மாதிரி தான் வரும். இதுக்கு ஃபேண்ட்டு ஷாலு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். இது வந்து என்ன சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு சைஸுங்க. இதே மாதிரி நம்மக்கிட்ட நாற்பது சைஸ் வரைக்கும் கிடைக்கும். இது ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். பார்த்தீங்கன்னா நல்ல லாங் ஃப்ராக் தாங்க இதுவும். இதில் வந்து நெக்கில் வந்து உங்களுக்கு எம்ப்ராய்டிங் டிசைன் கோல்டு கலரில் கொடுத்துருக்காங்க. டார்க் கலர் ஃப்ராக்குனால கோல்டில் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக இருக்குது. இது ஃபுல்லாமே லாங்கு. இது நாற்பது சைஸ் வரும். இது வந்து நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் எல்லா ஐட்டமுமே கிடைக்கும். இது மட்டும் இல்லைங்க, நிறைய இன்னும் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே இப்போ நம்மக்கிட்ட ஆஃபரில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் செட்டுங்க. நல்லா டார்க் ப்ளூ வித் பிங்க்கில் இருக்குது. இதில் வந்து ஃபுல் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. சுடிதார் ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து ஃபேண்ட்டு ஷாலு ரெண்டுமே வந்துடும். இதுவுமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான் இன்றைக்கி ஆஃபரில். இது பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு சுடிதார் செட்டு தாங்க. க்ரீன் வித் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. இதுவும் ஃபுல்லாமே ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. நெக்கில் அண்ட் சுடிதார் கீழே ஃபுல்லாமே சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இதுவும் நாப் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதுவுமே இன்றைக்கி ஆஃபரில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான் நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோ கலரு ஃப்ராக்குங்க. எல்லோவில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் கலரில் டிசைன் கொடுத்துருக்காங்க. நெக்கில் ஃபுல்லாமே ஒரு பால்ஸ் வச்சு அழகாக ஃபுல்லாமே பால்ஸ் வச்சுருக்காங்க. இது ஐநூறுரூவா தான். நம்மக்கிட்ட ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுமே இருக்குது. ஆன் நேரில் வரவங்க நேர்லேயே வரலாம். இல்லை நேரில் வர முடியாதவங்க ஆன்லைன் மூலியமாகவும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலியமாக பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா டார்க் க்ரீன் வித் லைட் க்ரீனில் கான்ட்ராஸ்ட் கலர் அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கு அந்த மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்களா. இதுவுமே நம்மக்கிட்ட இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. ஃபுல் ஒர்க்குங்க இந்த டாப்பில்.
எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் ரெட்டில் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ரெண்டு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நெக்கில் வந்து உங்களுக்கு கோல்டன் வித் க்ரீனில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. அண்ட் அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்காங்க. கீழேயுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கான்ட்ராஸ்ட் கலரில் கோல்டன் வித் மெரூன் கலரில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இது நாற்பது சைஸு. இதுலேயே நம்மக்கிட்ட எல்லா சைஸுமே கிடைக்கும். இது ஆஃபர் ப்ரைஸில் ஐநூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல லாங் ஃப்ராக்குங்க. எல்லோ கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் வந்து ஒய்லட் கலரில் ஒய்லட் வித் சில்வரில் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ராக் ஃபுல்லாமே உங்களுக்கு ஹெவி ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஐநூறுரூவா மட்டும்தாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு மெரூன் கலர் அண்ட் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நெக்கில் ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க்கு, கான்ட்ராஸ்ட் கலரில் கோல்டில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளவர்ஸு அந்த மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க, ப்ளைனாக இருக்கக்கூடாதுன்னு. இதுவுமே பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கலெக்ஷன் கிடைக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் நம்மக்கிட்ட வெறும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரே கலராக கொடுத்துருக்காங்க. ஒரே கலராக கொடுத்துருந்தாலும் எம்ப்ராய்டிங் ஃபுல்லாக ஒயிட் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக ஒயிட் கலரில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, நெக்கில் வந்து மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டாப் ஃபுல்லாமே அங்கங்கே அங்கங்கே வந்து ஃப்ளவர் டிசைன் மாதிரி மிரர் ஒர்க்கும் அண்ட் எம்ப்ராய்டிங்கும் கொடுத்துருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் வெறும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. சுடிதார் செட்டு பார்த்தீங்கன்னா க்ரீன் வித் பிங்க்கில் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. டாப்லையும் பாட்டம்லையும் ஃபுல்லாக ப்ளைனாக இல்லாமல் நல்லா எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்து மேலேயும் நெக்லேயும் வந்து ஃபுல் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஃபேண்ட் அண்ட் சாலு ரெண்டுமே உங்களுக்கு வந்துடும். இது இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். இது இப்போ இந்த சுடிதார் செட்டு பார்த்தீங்கன்னா எல்லோ வித் கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. இதுக்குமே உங்களுக்கு ஃபேண்ட்டு ஷாலு ரெண்டுமே வந்துடும். இதில் வந்து நெக்கில் வந்து ஃபுல்லாக எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. பார்த்தீங்கன்னா light blue with dark blue colour கொடுத்துருக்குறாங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க்கு அந்த மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ஹெவி ஒர்க்கு கொடுத்துருக்காங்கங்க. இதில் வந்து நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்கும். எல்லா சைஸ் பார்த்தீங்கன்னாலும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பட்டு ஃப்ராக்குங்க. இதுவும் வந்து க்ரீன் வித் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. நெக்கில் ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பட்டு ஃப்ராக்குங்க. இதுவுமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. இதில் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கோட் டைப் மாடலுங்க. இதில் ஃபுல்லாமே கோல்டு கலரில் பிரிண்டட் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிங்க் வித் க்ரீனில் இருக்குது. இதில் ஃபுல்லாமே கோல்டு கலர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து ஒரு சின்ன டிசைன் மாதிரி ஃப்ளவர் டிசைன் மாதிரி எம்ப்ராய்டிங் பண்ணியிருக்காங்க. இதுலையுமே நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்குங்க. இது என்ன சைஸ் எடுத்தாலும் ஐநூறுரூவா மட்டும்தாங்க நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டு டைப்பு ஃப்ராக்குங்க. பிளாக்கும் அந்த ரெட்டில் கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அங்கங்கே சின்ன ஸ்டோன்ஸ் வச்சுருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலராக பிளாக்கும் வித் டார்க் ரெட்டில் கொடுத்துருக்காங்க.
இதுலேயே நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலர் ஃப்ராக்குங்க, லாங் ஃப்ராக் இது. இது வந்து பிங்க் கலரில் கொடுத்துருந்தாலும் ஃபுல்லாமே ஒயிட் கலரில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. மேலே பார்த்தீங்கன்னா ஹெவியாக கொடுத்துருக்குறாங்க. கீழே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் மாதிரி ஒயிட் கலரில் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் லைட்டாக மிரரும் வச்சுருக்காங்க. இதுவுமே நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்குங்க. நீங்கள் ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் நேரில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு மஸ்டர்ட் கலருங்க, வெந்தய கலருங்க. அதுலேயுமே லைட்டு வித் டார்க் ரெண்டு கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதில் நெக்கில் பார்த்தீங்கன்னா மேலே பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அண்ட் மிரர் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஃப்ரா ஃப்ராக்லேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே கீழே வரைக்கும் அங்கங்கே சின்ன ஃப்ளவர்ஸ் ஆட்டம் எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்டி வேர் ஃப்ராக்குங்க. ஃபுல்லு லாங்காக வரும். இது உங்களுக்கு ரொம்ப ப்ளைனாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நெக்கில் மட்டும் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்கங்க. இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்கும். இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே லைட் கலர் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழேயும் பார்த்தீங்கன்னா அங்கங்கே ஃப்ளவர்ஸ் டிசைன் மாதிரி பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயுமே வந்து முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதுவுமே நம்மக்கிட்ட ஐநூறுரூவா மட்டும்தாங்க. இது சுடிதார் செட்டுங்க. இந்த சுடிதார் செட் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர்லேயே கனகாமர கலர்லேயே கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒன் சைடு மட்டும் உங்களுக்கு கனகாமர கலரில் டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. நெக்கில் வந்து ஃபுல்லாமே வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுவுமே பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்குங்க. இதுவுமே ஐநூறுரூவா மட்டும்தான் நம்ம கடையில். என்ன சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் வந்து எடுத்துக்கலாம், இல்லை ஆன்லைன் மூலியமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாங்க. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா வந்து பட்டு ஃப்ராக் தாங்க இது. இது வந்து பட்டு துணியில் தச்சது. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர்லேயும் வித் பிங்க் கலர்லேயும் கொடுத்துருக்காங்க. மேலே நெக்கில் வந்து ஃபுல்லாமே எம்ப்ராய்டிங் வித் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாமே லைட்டாக எம்ப்ராய்டிங் மட்டும் கொடுத்துருக்குறாங்க. கான்ட்ராஸ்ட் கலராக கொடுத்துருக்காங்க. இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் கிடைக்குங்க நம்மக்கிட்ட. எல்லாம் என்ன சைஸ் எடுத்தாலும் வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான் நம்மக்கிட்ட ஆஃபரில். இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா கனகாமர கலரில் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஸ்கை ப்ளூ வித் க்ரீன் கலரில் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மிரர் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்கங்க. இது போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஃப்ராக் வித் நம்ம டாப் போட்டிருக்க மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து ஃபுல்லாமே ஒரே ஃப்ராக் தாங்க. இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்கும். இதுவுமே நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் இன்றைக்கி ஐநூறுரூவா மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலருங்க, பிஸ்தா க்ரீன் கலர் ஃப்ராக்கு. இதில் வந்து சில்வரும் வித் பிங்க் கலரில் எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. நெக்கில் வந்துட்டு ஹெவியாக ஒர்க் கொடுத்துட்டு கீழே ஃபுல்லாமே கொஞ்சம் சின்ன சின்ன புட்டாஸ் மாதிரி எம்ப்ராய்டிங் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்கும். இதுவுமே இன்றைக்கி நம்ம கடையில் ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான். இதை நீங்கள் ஆன்லைன்லேயும் வாங்கிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் வாங்கிக்கலாம். ஆன்லைனில் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் செட்டு தாங்க. இது வந்து க்ரீன் வித் கனகாமர கலரில் கொடுத்துருக்காங்க. நெக்கில் வந்து கான்ட்ராஸ்ட்டாக பிங்க் கனகாமர கலரில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா கனகாமர கலருக்கு க்ரீன் கலரில் க்ரீன் வித் கோல்டில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்கும். என்ன சைஸ் எடுத்தாலும் வெறும் ஐநூறுரூவா மட்டும்தான் நம்மக்கிட்ட ஆஃபரில். இது பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் செட்டுங்க. இதில் வந்து yellow with pink baby pink கலரில் கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க.
மேலே பார்த்தீங்கன்னா எல்லோ கலருக்கு பிங்க் வித் கோல்டில் கான்ட்ராஸ்ட்டாக எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பிங்க் கலரில் பார்த்தீங்கன்னா எல்லோ வித் கோல்டில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க கான்ட்ராஸ்ட்டாக. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இதுவுமே இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூறுரூவா தான் நம்மக்கிட்ட. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் க்ரீன் ஃப்ராக்குங்க. இதில் வந்து நெக்கில் வந்து ஃபுல்லாக மல்டி கலரில் எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க அண்ட் மிரர் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா வந்து சின்ன சின்ன ஃப்ளவர்ஸ் மாதிரி கான்ட்ராஸ்ட்டாக எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கும் கீழே வந்து நல்லா ஹெவி ஒர்க் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்கும். என்ன சைஸ் எடுத்தாலுமே ஐநூறுரூவா மட்டும்தாங்க ஆஃபர் ப்ரைஸில். இது பார்த்தீங்கன்னா ஒரு சுடிதார் செட்டு தாங்க. டார்க் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க அண்ட் கான்ட்ராஸ்ட்டாக ப்ளூ கலரும் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே நெக் நெக்கில் வந்து எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா சின்ன ஃப்ளவர்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக அழகாக எம்ப்ராய்டிங் டிசைன் கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்கும். இதுக்கு வந்து ஃபேண்ட்டு ஷாலு ரெண்டுமே உங்களுக்கு வந்துடும். இதுவுமே நம்மக்கிட்ட ஆஃபர் ப்ரைஸில் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு கனகாமர கலரில் இருக்குங்க இந்த ஃப்ராக்கு. இதில் வந்து எல்லோ கலரில் வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. மேலே வந்து நெக்கில் வந்து ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்து வித் பால்ஸ் மாதிரி வச்சுருக்குறாங்க. கீழே வந்து சின்ன சின்ன குட்டி ஃப்ளவர்ஸ் எம்ப்ராய்டிங் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுவுமே நம்மக்கிட்ட வந்து ஐநூறுரூவா மட்டும்தான். இதுலேயும் முப்பத்தி ரெண்டுலேருந்து நாற்பத்தி ரெண்டு சைஸ் வரைக்கும் கிடைக்கும். என்ன கலர் வேணாலும் கிடைக்கும். இதுவும் ஆஃபர் ப்ரைஸில் ஐநூறுரூவா மட்டும்தாங்க. இப்போ நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லைங்க, இதே மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் வா பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஆஃப்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை மெசேஜ் பண்ணியோ பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை கீழவாசல்ன்ற பகுதியில் ஆனந்தா மெட்டலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க நம்ம கடை இருக்குது. இதே மாதிரி நம்ம டெய்லி டெய்லி ஒவ்வொரு ஆஃபர்ஸ் போட்டுட்ருப்போம். எல்லா ஆஃபரையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா ஆஃபர்ஸுமே தெரியும். நெக்ஸ்ட் ஒரு ஆஃபர் வீடியோவில் மீட் பண்ணலாம். Okay, bye.